அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, இப்போ நடந்த பட்ஜெட் கூட்டத்தில் மின் இணைப்பு இல்லாத விவசாயிகளுக்கு பம்பு செட்டு தரதா சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்குன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தமிழக சட்டப்பேரவையில் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட்டை காலை ஒன்பது முப்பது மணிக்கு வேளாண் அமைச்சர் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்தார். பட்ஜெட் உரையை வாசித்த அமைச்சர் M R K Panneerselvam, Madurai, Dindigul உள்ளிட்ட மாவட்டங்களில் மல்லிகை சாகுபடி அதிகரிக்க ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு கோடி நிதி ஒதுக்கப்படும். தமிழ்நாட்டின் இயற்கை வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்த அரசு கட்டடங்களில் வசதி ஏற்படுத்தி தரப்படும். இந்த இயற்கை வேளாண்மை திட்டத்தை செயல்படுத்த முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் ரூபாய் பன்னிரண்டு கோடி நிதி ஒதுக்கப்படும். ஒருங்கிணைந்த பண்ணையம் உள்ளிட்ட திட்டங்களில் ஆதிதிராவிட பழங்குடியின விவசாயிகளுக்கு மானியத் தொகை நாற்பது சதவீதத்திலிருந்து அறுபது சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும். ரூபாய் பதினைந்து கோடியில் ஏழு விதை சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும். ஒன்பது லட்சம் குடும்பங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் மானிய விலையில் கொய்யா, எலுமிச்சை செடிகளின் தொகுப்பு வழங்கப்படும். பதினைந்து லட்சம் குடும்பங்களுக்கு எழுபது சதவீதம் எழுபத்தைந்து சதவீதம் மானிய விலையில் காய்கறிகளின் விதை தொகுப்பு வழங்கப்படும். தென்னை பயிர் செய்யப்படும் மாவட்டங்களில் பூச்சி தாக்கத்தை கட்டுப்படுத்த நாலு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். காய்கறிகளின் விலை உயர்வை கட்டுப்படுத்த பத்து புள்ளி ஐந்து கோடி கோடைகால பயிர் திட்ட அறிமுகம் செய்யப்படும். தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை விரைவில் வெளிப்படு வெளியிடப்படும். பாரம்பரிய காய்கறிகளின் சாகுபடி செய்ய இரண்டு புள்ளி நாற்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். கரும்பு விவசாயிகளுக்கான சிறப்பு ஊக்கத்தொகை இருநூற்றி பதினைந்திலிருந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாக உயர்த்தி வழங்கப்படும். உழவர்களின் நிலங்களில் விதை பண்ணைகள் அமைக்க இருநூற்றி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். வெங்காயம் சேமித்து வைத்து விற்பனை செய்ய கிடங்கு அமைக்க மானியம் வழங்க பதினெட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். பதினேழாயிரம் விவசாயிகளுக்கு ரூபாய் இருநூற்றி பதினைந்து புள்ளி எட்டு கோடியில் மானியத்தில் வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் வழங்கப்படும். சிறு குறு விவசாயிகள் பணி பயனுக்காக பத்து புள்ளி ஐந்து கோடியில் நூற்றி முப்பது வேளாண் இயந்திர இயந்திர வாடகை மையங்கள் அமைக்கப்படும். இ வாடகை செயலி மூலம் இந்த வேளாண் இயந்திரங்கள் வாடகையான வழங்கப்படும். காவிரி, வெண்ணாறு, வெள்ளாறு வடிநிலப்பகுதிகளில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வாய்க்கால்கள் தூர்வாரப்படும். மின் இணைப்பு இல்லாத ஆயிரம் விவசாயிகளுக்கு சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் வழங்க இருபத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கப்படும். புதிய மின்மோட்டார் பம்பு செட்டுகள் வாங்கிட ஆயிரம் விவசாயிகளுக்கு ஒன்று புள்ளி ஐம்பது கோடி மானியம் வழங்கப்படும். நூற்றி இருபத்தி ஐந்து கோடியில் ஊட்டச்சத்து வேளாண் இயக்கம் செயல்படுத்தப்படும். இருபது கோடி செலவில் ஆயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட ஒன்பது சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும். ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த ஐம்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது நிதி ஒதுக்கீடு செயல்படும். வட்டாரங்கள் தோறும் தேர்வு செய்யப்பட்ட மையங்களில் வேளாண் விளை பொருட்கள் விற்பனை செய்யப்படும். வேளாண் விளைபொருட்களுக்கான நூறு மதிப்பு கூட்டு மையங்கள் ஐம்பது கோடியில் அமைக்கப்படும். விவசாயிகளுக்கு பத்து லட்சம் வரை முதலீட்டு கடன் வழங்கப்படும். ஆறு கோடி வேளாண் தர நிர்ணய ஆய்வகம் அமைக்கப்படும். ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் சீமை கருவேல மரங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். சீமை கருவேல மரங்களை அகற்றிவிட்டு மிளகாய் சாகுபடியை ஊக்குவிக்க பதினொன்று புள்ளி எழுபத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறாம் ஆண்டின் விவசாய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யும் திட்டத்தில் கீழ் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி தள்ளுபடி செய்யப்படும். தற்போது வரை பத்து புள்ளி பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கோடியுடன் வட்டித் தொகையும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. வேளாண்மையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ள உரிய முறையில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஐயாயிரம் சிறிய பால் பண்ணைகள் அமைத்திட நாலு பத நாலு சதவீதம் வட்டி மானியம் வழங்கப்படும். எண்பதாயிரம் இயற்கை வேளாண்மை பணிகளுக்கு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். உழவர்களுக்கு இலவச மின் இணைப்புக்கான கட்டணத்தை செலுத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். பயிர்க்கடன் வட்டி மானியத்துக்கு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டின் வேளாண் பட்ஜெட்டிற்கு மொத்தம் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
மேலும் இது மாதிரியான முக்கியமான தகவல்கள் நமக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.